மரத்திலே கிடந்தேன் தன்னை எடுத்தருளி மன்னிய வடிவளித்து அறிஞர் குலத்திலே பயிலும் தரமும் எங்களுக்கு கொடுத்துளே விளங்கு சத்குருவே. பலத்திலே சிற்றம்பலத்திலே பொன்னம்பலத்திலே அன்பர்தம் அறிவாம் தளத்திலே ஓங்கும் தலைவனே என் தந்தையே கேட்க என் மொழியே. எல்லாம் வல்ல வள்ளல் பெருமானின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இங்கே வருகை புரிந்து அமர்ந்திருக்கக்கூடிய சன்மார்க்க சான்றோர்கள், ஆன்றோர்கள், ஆன்மீக ஒருமைப்பாட்டுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த தலைமை மகளிர் வாரத்திலே தலைமை பொறுப்பை ஏற்று அந்த சீரிய அர்ப்பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய திருமதி மணிமேகலை மாணிக்கம் அவர்களையும் வரவே இறைவணக்கம் பாடிய திருமதி அனிதா சபாபதி அவர்கள், விண்ணப்பம் வாசித்த திருமதி முனியம்மா அவர்கள், உரைநடை பகுதி வாசித்த திருமதி கல்யாணி சந்திரன் அவர்கள், எனக்கு பின்பாக மருத்துவர் யசோதா அவர்கள், திருமதி யசோதா அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வந்தனங்கள் என் சார்பிலும் என் கணவர் சார்பிலும். இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு தலைப்பு, வள்ளல் பெருமான் சிபாரிசு பண்ணின பாடல் ஞானசரியை. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு கார்த்திகை மாதம் சித்தி வளாக மாளிகையிலே விளக்கை வெளியே வைத்து இந்த தீப வைத்து இருபத்தெட்டு பாசுரங்களை நினைத்து நினைத்து என்ற இருபத்தெட்டு பாசுரங்கள் கண்டபடி தெய்வ பாவனையை தீபத்தில் செய்யுங்கள் என்று சொல்லி வள்ளல் பெருமான் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். வள்ளல் பெருமான் அவர்கள் எல்லா ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பாடல்கள் பாடியிருந்தாலும் நமக்காக சிபாரிசு பண்ணியது இருபத்தி எட்டு பாடல்கள். ஒவ்வொரு மாத ஒவ்வொரு வாரமும் சிறந்த அருளாளர்களை கொண்டு ஐந்து ஐந்து பாடல்களாக இந்த ஞானசிரியை நம்ம நம்மிடையே விளக்கப்பட்டது. இன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றாவது பாடல் நம்மிடையே விளக்கப்படும். அதாவது பெருமான் அவர் எவ்வளவு பெரியவர், நானா நம்மளாம் எவ்வளவு சிறியவர் இல்லையா? நாயிரம் கடையே ஈயினும் இழிந்தே ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. அவருடைய பாடல்களுக்கெல்லாம் நம்ம விளக்கம் கொடுக்க முடியுமா? நம்ம யாரு? நமக்கு என்ன தெரியும்? ஏதோ ஒரு சிற்ற அறிவை கொண்டு நமக்கு தெரிந்த விளக்கத்தை பல கேள்விகள் கேட்பதின் மூலமாக குரு மூலமாக அறிந்து கொண்டு பல பெரியோருடைய சான்றோர்களின் திருவாய்மொழியெல்லாம் கேட்டு நமக்கு என்ன அறிவு இருக்கின்றதோ அதன் மூலம் நாம் ஆஹ் எடுத்து சொல்றோம். குற்றம் இருந்தால் மன்னிக்கவும். வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லுவார்கள், சேர்ந்திடவே ஒரு படுமை சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம், சித்தி எல்லாம் பெறலாம் ஓர்ந்திடுமே உண்ணுதற்கும் உறங்குதற்கும் அறிந்தேன், உலகமெல்லாம் கண்டிடும் ஒரு உளவை அறிந்திலரே அப்படின்னு சொல்ற. சேர்ந்திடவே ஒரு படுமின் சன்மார்க்க திருநெறியே பெருநெறியா. அதாவது எல்லாரும் சன்மார்க்கத்திற்கு வாருங்கள், யான் அடைந்த சுகத்தினை நீதான் அடைதல் குறித்தேன்னு சொல்லிட்டு அவர் அடைஞ்சிட்டார். விரைந்து விரைந்து படிகடந்தேன், மேற்பாரமுதம் உயர்ந்து உண்டேன், கண்களில் கருத்தரந்தேன், கண்களில் நீர் மல்க ஞானம் அன்ற அரசை கண்டு கொண்டேன், திரைந்து நெகிழ்ந்த தோளுடமும் செம்பொன்னாய் திகழ்ந்தேன்னு ஐயா சொல்லிட்டார். அவர் அடைஞ்சிட்டார். அவர் அடைஞ்சிட்டு தகுதியை அடைந்த பிறகு நமக்கு எல்லாவற்றையும் வள்ளல் பெருமான் அவர்கள் எடுத்து சொல்லுகின்றார்கள். எல்லாரும் சன்மார்க்கத்துக்கு வாங்க, அந்த சன்மார்க்கத்திலே நாம் சித்தியெல்லாம் அடைந்து விடலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் அறிந்தீர். நம்முடைய வாழ்க்கை அப்படிதானங்க இருக்கு. சாப்பிடறதுக்காக ஓடி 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 போய் உழைக்கிறோம், அதற்காக சாப்பிடுறோம், உழைக்கிறோம், கடைசியில தூங்கு போ தூங்குறோம். ஒரு நாளைக்கு எல்லாரும் என்ன பண்றோம்? ஒரு நாள் டிக்கெட் வாங்கிட்டு போயிடும் இல்லைங்களா? நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான். உண்ணுதற்கும் ஓவாது உண்டு உழைத்து கதை பேசி, இவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை. அதான் பெருமான் இடிச்சு காமிக்கிறார் நம்மள. ஓந்திருமே உண்ணுதற்கும் உறங்குவதற்கும் அறிந்தி, உலகமெல்லாம் கண்டிட ஒரு உலகை அறிந்திலரே. உங்களுக்கு ஏதாச்சும் ஆசை இருக்காயா? நான் அடைஞ்சிட்டேன்ல, என்ன பார்த்து யாராச்சும் ஒருத்தர் உதாரணம் காட்டணும். இப்ப நான் அடைஞ்சிட்டேன், எடுத்து சொல்றேன், நீங்களும் அடைந்து கொள்ளலாம், அந்த உளவை அறிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு உழவு மட்டும் இந்த உலகெல்லாம் தெரியும். என்ன ஒரு உழவு? ஒரு நாளைக்கு நம்ம பொட்டுன்னு போயிடுவோம். அதுவும் நம்ம எப்படி போகணும் அப்படின்னு கேட்டா நம்ம அப்படிதான் சொல்றோம், யாருக்கும் தொந்தரவு இருக்க கூடாதுங்க, படுத்துடணும், காலை எழுச்சி வந்தா இருக்க கூடாது, அவ்வளவுதான், நிம்மதியா போயிடணும் அப்படின்னு சொல்றோம். யாராச்சும் வாழணும்னு ஆசை வருதா? வள்ளல் பெருமான் அடைந்த நிலையே அடையணும்னு ஆசை வருதா? ஆசை வரவே இல்லையே. அவர் அடைஞ்சிட்டார்ல, அவருக்கு அதான் ஆதங்கம். உலகமெல்லாம் கண்டிடம் ஒரு உளவை அறிந்திலரே அப்படின்னு சொல்றார். மரணம் என்றால் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ முடியும். மரணம் என்று அந்த மரணத்தை வென்று விடலாம், அந்த சன்மார்க்கத்தை நீங்கள் சார்ந்து விடலாம், என்னோடு என்னோடு சேர்ந்து விடுங்கள். நான் அப்படியே இது வசனமா தான் சொல்றேன், எனக்கு கொஞ்ச நேரம் தான் கொடுத்துருக்காங்க, அதனால நான் அப்படியே சொல்லிட்டே வரேன். அதனால நீங்க அந்த மரணத்தை தடுத்துடலாம். வாழ்ந்த கடல் உலகமறிய மரணம் உண்டே அந்தோ மரணம் என்றால் சடம் எனும் திரணமும் சம்மதியாது. சார்ந்திடும் அம்மரணம் அதை தடுத்திடலாம். தனித்திரு சிற்றவை நடத்தை தரிசனம் செய்வீரே அப்படின்னு ஐயா சொல்றார். ஒரு உழவு வைக்கிறார். எத்தனை உழவு தெரியுமா ஐயா சொல்லியிருக்காங்க? அந்த ஒவ்வொருடைய கடவுள் எங்க இருக்கார் நம்ம வெளியே தேடிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொருவருக்கும் பொதுவிலே சிற்றவைக்குள்ளே இறைவன் நடமாடிக்கொண்டே இருக்கின்றான். அந்த திருநடனத்தை நாம் தரிசனம் செய்தோம் என்று சொன்னால் மரணமில்லா பெருவாழ்வு என்பது சாத்தியம், நிச்சயமா அடைஞ்சலாம். நமக்குள்ளே இருக்கிற அம்பலத்திலே ஆடுகின்ற இறைவனை தரிசனம் செய்தோம் என்று சொன்னால் அந்த மரணத்தை வென்று விடலாம். ஆனா பாருங்க, ஒரு சடன் ஒரு துரும்பு கூட என்ன தெரியுமா மரண அடைய சம்மதிக்காது. ஒரு புழு போது, ஒரு எறும்பு போது, அந்த எறும்பு மேல ஒரு சின்ன குச்சி வைங்கள, அது என்ன தெரியுமா பண்ணும்? தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு அது பாடுபடும். எண்பத்தி நாலு லட்சம் யோனி வேதங்களும் இந்த உலகத்திலே ஒவ்வொரு உயிரும் முட்டையிலே வாழுகின்ற அந்த அந்த உயிர் கூட கரு கூட உயிர் உடல் எடுத்து இந்த உலகத்திலே வாழ ஆசைப்படுகின்றது. ஆனால் நமக்கு மரணம்லாம் சரி, ஏதோ பிறந்துட்டோம், ஒரு நாளைக்கு நம்ம மரணம் அடைய போறோம் நிச்சயம்தான் நம்ம முடிவே பண்ணிட்டோம், அதுல இருந்து வெளியே வரவே மாட்டேங்கின்றோம். அந்த சடங்குட திரணமும் சடம் என்ற திரணமும் சம்மதியாது சார்ந்திடும் அம்மரணமதை தடுத்திடலாம். வாங்கையா, என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம், நாம் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கள். நான் நெடுமொழி உரைப்பேன், கொடுமொழி உரைப்பேனோ? நீ எங்களுடைய உறவினன், என்னுடைய சகோதரன், அதனால் உங்களுக்கு நான் நல்லதே சொல்வேனே தவிர வேறு எதையும் சொல்ல மாட்டேன் என்று பெருமான் நமக்கு ஒரு உளவை சொல்லுகின்றார். பெருமான் என்னென்ன பார்த்தாங்க? அண்டங்கள் அத்தனையும் காண எந்தை எனக்களித்தார். அண்டங்களெல்லாம் அரைக்கணத்தேகி கண்டு கொண்டிட ஒளிர் கலை நிறை மணியே. பெருமான் அண்டங்களெல்லாம் பாக்குற, இறைவனை பாக்குற, அமுதத்தை சாப்பிடுற, அந்த நிலையெல்லாம் நம்ம அடையணும்னு ஆசை வருதா? நம்ம மரணத்தை தானே நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அதனால அந்த மரணத்தை தடுத்துவதற்கு கடைசியில ஒரு உணவு வைக்கிறார். என்ன உணவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து தரிசனம் செய்வீரே. அந்த தரிசனத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னா மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைந்து விடலாம்னு இந்த உலக பெருமான் எடுத்து சொல்றார். அடுத்தது செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் அப்படின்னு சொல்லி பொதுவில் திருநடம் செய் பெருங்கருணை திறத்தார். ஆங்கவனை மெய்த்தாக நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கின்றேன் மேதினியீர் வைத்தாலும் வைத்திடுவேன் வாழ்த்தன கொண்டிடுவேன் மனம் போனேன் வானமெல்லாம் போன வழிவிடுத்தேன். பொய்தான் சிறிதும் புகழேன் எனினும் சத்தியம் சொல்கின்றேன் நீவிரெல்லாம் புனிதர் அடையும் பொருட்டே அப்படின்னு சொல்ற. மக்களுடைய அன்னை சொன்னது போல மக்களுடைய குணம் என்னது? தீயவை செய்து கொண்டேதான் இருப்பாங்க. ஆனா ஆண்டவனோட குணம் என்ன தெரியுங்களா? பெரிய கருணை திறத்தவன், சர்வ காருண்யர், சர்வ வல்லவர், எல்லா வல்ல அருட்பெரும் ஜோதியர், இயற்கை வடிவானவர் அப்படின்னு பெருமான் விண்ணப்பத்துல அந்த ஆண்டவரை பத்தி அவ்வளவு அழகா கொடுத்திருப்பாங்க. சர்வ காருண்யர் என்றும் சர்வ வல்லவர் என்றும் பெருங்கருணை திறத்தார் என்றும் இயற்கை வடிவினர் என்றும் அண்டங்களை எல்லாம் அகிலாண்டங்களை எல்லாம் காப்பவர் என்றும் அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஆண்டவன் என்ன பண்றானா, நம்ம படிச்ச குழந்தைங்க தானே, இதோட தீமை செய்யறது இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றங்களை எல்லாம் குணமாக எடுத்துக்கொண்டு நமக்கு அருள் செய்வானாம். அப்படி அந்த பொதுவிலே நடம் செய்கின்ற அவனை மெய்த்தாவ நினைத்திடுக. ஒவ்வொருடைய திருப்பொதுவிலும் அம்பலவன் ஆடிக்கொண்டே இருக்கின்றான். அந்த திருநடத்தை எப்படி எங்க இருக்குன்னு சொன்னா சிற்சபைக்குள்ளே ஆன்ம ஒளியாய் அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற அவனை நினைத்தோம் என்று சொன்னால் என்ன கிடைக்கும்? மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். சமரச சன்மார்க்கம் மேவுக. அடுத்தது ஆண்டவன் நினைக்கணும். முதல் பாடல்ல ஆண்டவனை தரிசனம் பண்ணணும்னு ஒரு உழவு சொன்னார். இந்த பாடல்ல என்ன சொல்றார்? செய்தாலும் தீமையெல்லாம் அவன் பொத்துப்பா, குற்றமே குணமாக கொண்டு கொண்டு கொள்வான். எள்ளி திரிந்தாலும் கடவுள் இருக்கானா அப்படின்னு சொல்லி எள்ளி திரிந்தாலும் அள்ளி கொடுப்பதில் வல்லவராம் வல்லவர் இறைவன். அப்பேற்பட்ட இறைவன் என்ன பண்ணுவானா, நம்ம வஞ்சத்துல வீழ்ந்தாலும் போனா போதுவா அப்படின்னு சொல்லி நம்மளை தடவி கொடுத்து நம்மளை அணைத்து கொண்டு நம்மளை நல்வழியில திருப்புவான். தாயாக தந்தையாக வெந்நீரினால் நீராட்டினால் மெய் நோகும் என்று அருள் என்னும் நன்னீரினால் ஆட்டுகின்ற தாயாக விளங்குகின்றானாம் இறைவன். அப்பேற்பட்ட இறைவனை நினையுங்கள் அப்படின்னு தான் நான் உங்களை சொல்றேன். சமரச சன்மார்க்கத்துக்கு வாங்கன்னு சொல்றேன். வேற என்ன சொல்றேன்? என்னடா இது, இவனுக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பாரு சன்மார்க்கத்துக்கு வான்னு சொல்றான், சிற்சபை நடத்தை தரிசனம் பண்ணுன்னு சொல்றான். இவன் பார்த்துட்டான், பார்த்ததோட சும்மா இருக்க வேண்டியதானே, நம்மள வேற சும்மா சும்மா பாரு பாருன்னு சொல்லிட்டு இருக்கான், இவனுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்தாலும் பரவாயில்ல, என்னை என்ன ஏசினாலும் பரவாயில்ல, உங்களுடைய வை வசவை எல்லாம் வாழ்த்தன கொண்டிடுவேன். நீங்க எல்லாதான் என்னதான் வசவு செய்தாலும் என்னதான் வைதாலும் சரி, நீங்கள் செய்வதெல்லாம் நீங்கள் வைவதெல்லாம் எனக்கு வாழ்த்து. எனக்கு இதனால மனசு போட மாட்டேன், மானமெல்லாம் போன வழி விடுத்துட்டு என்னுடைய மான வெக்கம் ரோஷம் ஒண்ணும் கிடையாது. யான் அடைஞ்ச சுகத்தினை நீர் அடையணும், அதான் எனக்கு வேண்டியது. அதனால மானமெல்லாம் போன வழி விடுத்தே பொய்தான் சிறிதெனும் புகழேன். பொய்யெல்லாம் நான் பேசலையா, உண்மைதான் பேசுவேன். சத்தியம் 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 அப்படின்னு சொல்லிட்டு புனைந்துடையே பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு முதல் பாடல்ல சொல்றாங்க. அப்படி இறைவனை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசியே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏற்றுனால் நமக்கு கிடைக்க வேண்டியது என்ன தெரியுமா? மரணமிலா பெருவாழ்வு. எதனாலும் எக்காலத்தும் தடைப்படாத ஒப்பற்ற பேரின்ப பெருவாழ்வை நாம் அடைந்து அந்த பேரின்ப சித்தியை நாம் அடைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல ஒரு உழவு சொல்றேன். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன பண்ணோம்? ஆடாதி சற்றும் அசையாதி வேறொன்றை நாடாதி பொய்யுலகை நம்பாதி வாடாதி சன்மார்க்க சங்கத்தை சார்வி விரைந்தினை என் என் மார்க்கம் ஒன்றாமே. மார்க்கமெல்லாம் ஒன்றாகும் மாநிலத்தில் வாய்மைது தூக்கமிட்டு துணிநிலத்தை ஏக்கமிட்டு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்திருவேன். சத்தியம் இந்நாள் நன்மார்க்கம் சேர்வீர் இந்நாள். எப்படி எல்லாம் கூப்பிடுறார்கள். இருக்கரம் கூப்பி வரவேற்று வாங்கையா வம்மீன் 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 பெற வேண்டியதெல்லாம் பெற்றுக் கொள்ளலாம்னு பெருமான் சொல்றாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. அடுத்த பாட்டு. பொருட்டல்ல நம் போகமெல்லாம் பொய்யா இங்குதுதான் நாள்தோறும் நம் புந்தியில் கண்டதுவே இருட்டுலகில் இருட்டுலகில் மருட்டுலகில் இருட்டுலகில் அழிவது அழகல்லவே, மரணமிலா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே சமரச சன்மார்க்க பொருள் திறம் சே சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்திடுமீன் சிச்சபையை அமுதத்தை அறிந்திடுமீன் அருள்திறம் எண்ணியவாறு ஆடுவினோ இதை அடுப்பவரன்றி தடுப்பவர் மற்றில்லையே அப்படின்னு சொல்ற. இப்ப நம்ம போகம் பொருட்டல்ல, நம்ம போகமெல்லாம் பொய் தான். நம்ம அனுபவிக்கிறோமே அத்தனை போகமும் பொய் தான் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த போகத்தை பொய் தானே தெரிஞ்சுட்டு கூட அதை அனுபவிக்கிறதுக்கு ஓடுறோம் பாருங்க, அதுதான் நம்முடைய அறியாமை. இன்னைக்கு உரைநடை பகுதியில என்ன வாசிச்சாங்க நம்முடைய கல்யாணி அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஆன்ம அறிவானது மழுங்கி, அந்த ஆன்ம அறிவு என்னும் கண்ணானது மழுங்கி அஞ்ஞானம் என்ற திரையினால் மூடப்பட்டு மனம் முதலான உபநயன கருவிகளால் மழுங்கடிக்கப்பட்டு இந்த அறியாமையாகிய அதனால்தான் அறிமை அறியாமை வருது. அதாவது காணல் நீரை தண்ணின்னு பார்த்துட்டு ஓடுவோம், கிழிஞ்சல வெள்ளின்னு பார்த்துட்டு ஓடுவோம். அதே மாதிரி மூலையில ஒரு கம்பி சாத்தி வச்சிருப்பாங்க, அது ஏதோ நிக்க ஆள் நிக்கிற மாதிரி இருக்கும், மயக்கத்தை தரும். இந்த உலகம் இந்த உலகமானது மாயா சிருஷ்டி. அந்த அந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை உயிர்களும் என்ன மருளை தான் கொண்டிருக்கின்றன, மயக்கத்தை தான் கொண்டிருக்கின்றன. இதையதான் வள்ளல் பெருமான் பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இரு மருட்டுலகில் இருட்டுலகில் வாழ்வது அழிகல்லவே. உங்களுடைய பொய்யெல்லாம் மனைவியோட சேர்ந்து பிள்ளைகளோட சேர்ந்து ஊர் சுற்றுலாலாம் போறோமே, அதெல்லாம் கண்ணுக்கு அந்த நேரத்துக்கு மட்டும்தான் ஒரு ஆனந்தம். சட நேரம் தான். ஒவ்வொன்றும் நம்ம உலகத்துல ஒவ்வொரு நிலையில அனுபவிக்கிறோம் பாருங்க. அந்த சுகம்லாம் என்ன தெரியுமா? சட நேர சுகம்தான். அதாவது ஒரு நாய் இருக்கு, அந்த நாய்க்கு ஒரு எலும்பு துண்டு கிடைக்குது. அந்த எலும்பு துண்டுல ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த நாய் என்ன தெரியுமா பண்ணுது? அந்த நாக்கால சுரண்டி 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 சாப்பிடுது. அப்ப சுரண்டுனதுனால அதுக்கு ரத்தம் வருது, நாக்குல ரத்தம் வருது. ஆனா அதுக்கு தன்னுடைய நாக்குலதான் ரத்தம் வருதுன்னு தெரியல. ஆனா அந்த எலும்பு துண்டுல தான் வருது, அந்த சுவை வருதுன்னு நினைச்சு மேல மேல சுரண்டிக்கிட்டே இருக்கு. இத நான் சொல்லல, ஐயா சொல்ற. தீவினை நல்வினை என்னும் வன்கைத்தால் ஆடுகின்ற தேவே, நாயினால் கவ்வி நாயானது கவ்வி கரண்டுகின்ற நாயை போல நாய்க்கும் நகை தோன்ற நான் வாழுகின்றேன். ஆவினை விட்டு எருது கருந்திடுவான் போல அறிவிலிக்கும் அறிவிலியான். எப்படி மகாதேவ மகாதேவ மாலையில ஐயா சொல்றாரு, நம்ம அப்படி தானே இருக்கோம், எல்லா போகமும் நம்முடைய போகம், எல்லாம் நம்ம சுகமா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம், இது நிறைய நினைச்சிருக்கோம். பாருங்க, பூகம்பம் வந்தது, எவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க. இப்ப சன நேரம் அவங்க சேர்த்து வச்ச சம்பாதிக்கம் செல்வம் எல்லாம் எங்க போச்சு? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு உயிரை காப்பாத்திக்க முடியுதா? ஒண்ணுமே முடியலையே. இப்ப டிவியில பார்த்தோமே, எத்தனை பூகம்பங்கள், எத்தனை வெள்ளங்கள் வருது, எத்தனை இயற்கை சீற்றங்கள் வருது, எத்தனை சம்பாதிச்சு கோடி சம்பாதிச்சு என்ன, என்ன செல்வம் சேர்த்து என்ன, எத்தனை நிலங்கள் வாங்கி போட்டு என்ன, ஒண்ணுமே கிடையாதுங்க. அதெல்லாம் போகமே கிடையாது. அந்த சிவபோகம் இருக்கு பாருங்க, சிவோகம் அது போகம், சிவபோகம் அது நித்தியம் அப்படின்னு ஐயா சொல்றாங்க இல்லைங்களா? அந்த சிவபோகம் மட்டும்தான் மட்டும்தான் நித்தியம். நீங்க மருத்துலகில் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மை நீங்க சிற்சபையிலே அந்த அருள் அமுதத்தை அருந்துங்கள். அருந்தி சுத்த சிவ சன்மார்க்க நிலையிலே பொருள் திறம் சீர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையிலே பொருந்திடுமீன், அந்த அருளமுதத்தை அறிந்திடுமீன். சுத்த சிவ சன்மார்க்க நிலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த சன்மார்க்கத்துலதான் இப்ப நம்ம சேர்த்து வச்சிருக்க பொருளா பொருள் இல்ல, அந்த சிவன் தான் பொருள். பெருமான் சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவமெனிக்கேறும் சிகரத்திலேற்றி சிவமாகி கொண்டது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. அந்த சிவன் தாங்க பொருள். அந்த உண்மையாக இருக்கக்கூடிய சிவம் என்ற ஒரு பொருளை நாம் இந்த சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் தான் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நிலையிலே இருந்து தவம் செய்து என்ன பண்ணணும்னாக்கா, பரணாத அனுபவத்திலே அருட்பேரொளியாகிய அருட்பெரும் ஜோதி ஜோதி தரிசனத்தை கண்டு சிற்சபையிலே அமுதத்தை உண்டு அந்த ஒக்க அமுதத்தை உண்டோம் இனி சற்றும் விக்கல் வராது கண்டாய் நெஞ்சே, விக்கல் வராது கண்டாய். அந்த ஒக்க அமுதத்தை உண்டோம் என்று சொன்னால் நமக்கு விக்கலாகிய மரணம் என்பது சம்பவிக்காது. அதுக்கு நம்ம பெருமான் சொல்கின்ற வழியிலே இருந்து உடலை ஓம்பி ஜீவகாருண்யத்துடன் இருந்து பக்தியுடன் இருந்து ஒழுக்கத்துடன் இருந்து தவம் செய்து நம்முடைய உடம்பை காப்பாற்றிக் கொண்டு வள்ளல் பெருமான் சொல்கின்ற அந்த வழியிலே சென்றோம் என்று சொன்னால் அந்த நிலையிலே நம்ம இருந்தா நம்மளை பார்த்து இப்ப இதே மாதிரி இருந்தா நமக்கு ஒரு அருள் ஆற்றல் கிடைக்கும். அந்த அருள் ஆற்றலை பார்த்து கொண்டு மற்றவர்கள் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னு சொன்னா, ஆகா இவன் வந்திருக்கான், இவன் ஒரு உதாரணமாக இருக்கின்றார், நம்மளும் அந்த வழியில போலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து நாலு பேர் வருவாங்க. நம்ம எல்லாருமே கேக்குறோம், வள்ளலாருக்கு அப்புறம் யார் அடைஞ்சா, வள்ளலாருக்கு அப்புறம் யார் அடைஞ்சா, அந்த நிலையில யார் வந்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்போமே தவிர நாம் நம்மை அடைய வேண்டும், நாம் அந்த நிலைக்கு வரணும்னு எல்லாருக்கும் அந்த உந்துதல் இருக்கா? அந்த உந்துதல் வந்தால், அந்த வேகம் வந்தால், அந்த நினைப்பு வந்தால், தீவிர முயற்சி, விருப்ப முயற்சி, தீவிர முயற்சி, அதிதீவிர முயற்சியை கொண்டு வள்ளல் பெருமான் அடைந்த அந்த சாகா நிலையை, மரணமில்லா பெருவாழ்வை, பேரின்ப பெருவாழ்வை நாம் அடைந்து விட முடியும். இதற்காக நம்மை பார்த்து நாலு பேர் வருவார்களே தவிர, போற்றுவார்களே தவிர, பாராட்டுபவர்களை தவிர, ஆனால் நம்மை தடுப்பவர்கள் யாரும் மற்ற இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வள்ளல் பெருமான் இருபத்தி மூணாவது பாட்டுல சொல்றாங்க. முதல் பாட்டுல என்ன உழவு சொல்றாங்கன்னா, தனித்திரு சிற்சபை நடத்தை தரிசனமான. அதுக்கு முன்னாடி பாட்டுல பொறித்த சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகாதி சிவமே பொருள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள், சிற்சபை தனித்திரு சிற்சபை நடத்தை தெரிந்து கொள்ளுங்கள்னு சொன்னார். அடுத்தது நிலையில என்ன பண்ற, இறைவனை நினையுங்கள், சமரச சன்மார்க்கத்தை சாருங்கள்னு ஒரு உழவு சொன்னார். மூணாவது பாடல்ல அந்த மரணமில்லா பெருவாழ்வு அடையணும்னு சொன்னாக்கா சுத்த சிவ சன்மார்க்க நிலையில பொருந்தணும். அடுத்தது சிற்சபையில அமுதத்தை அருந்த வேண்டும், அதனால் மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு சம்பவிக்கும். இன்னும் அஞ்சு பாட்டு அடுத்த வாரம் தொடரும் என்று சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பை எமக்கு கொடுத்த நம்முடைய வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வந்தனத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.